ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இந்த வாரத்துக்கான NOMINATION லிஸ்ட் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து டாஸ்க், என்ன டாஸ்க் கொடுக்க போகிறாங்க, வீக்லி டாஸ்க் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. Super deluxe Bigg Boss house வந்து நீக்கப்பட்டதா அப்படின்றதை பற்றியும் பார்க்க போகிறோம். அப்புறம் என்ன டாஸ்க்கு, ஒயில்டு கார்டில் இருந்து என்ன நடக்குது, கேப்டன் யார் அப்படின்ற ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இல்லை புதுசாக இருக்கிறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine Tamil இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அதுலேயும் பிக் பாஸ் சீசன் நைனில் ஒயில்டு கார்டு வந்த பிறகு சும்மா கிருட்டு கிருட்டுன்னு ஏற ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பல்ஸ் வந்து எல்லாரும் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆடியன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ட் ஆகுறாங்க. ஓகே, விஜய் டிவி பிரபலங்கள் நம்ம வந்து பார்க்கலாம். இன்னும் ஷோஸே வந்து பார்க்காதவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி ஆர்வத்தோடு வராங்க. அதை வந்து நான் கண்டிப்பாக பாராட்டுறேன். ஓகே, ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆட்கள் உள்ளே இறங்கி சும்மா அடி தும்சம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். அதுவும் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் ஒயில்டு கார்டு அவர்களுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குமா, இல்லை பார்வதி மற்றும் திவாகர் மற்றும் கூட இருக்கிற பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் கனியாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து சப்ப பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நாமினேஷன்ஸில் வழக்கம் போல் மூணு எஸ்கேப்பு. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே அதிசயப்படுவீங்க. ஒன்று சுபிக்ஷா. சுபிக்ஷா போன வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா NOMINATION ஃப்ரீ பாஸ் எடுத்துகிட்டு வரல, இந்த வாரமும் வரல. சுபிக்ஷா அப்படியே புஷ் பண்ணுறாங்கன்னு பார்க்க முடியுது. அரோரா தப்பிச்சிட்டாங்க. என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அரோரா தப்பிச்சிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஒரு நபர் கனி NOMINATION ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டாங்க. அப்போ மிச்சம் எல்லாருமே ஆமாம் எல்லாரையும் நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ விஜய் சேதுபதி போட்ட போர்டில் அனைவரும் அவங்கவுங்களுடைய பிரேக்கிங் பாயிண்ட்டை எடுத்துட்டு கனி குரூப்பிசம் கேங் அந்த மாதிரிலாம் தூக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து சும்மா சொருகிருக்கானுங்க நறுக்கு நறுக்குன்னு பார்க்க முடியுது. இதுதான் வேணும். இதுதான் ஆஸ்பெக்ட் ஆஃப் the கேமை மாற்றும். ஏன்னா மூணாவது வாரத்தில் எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாமினேஷன் வருமா? கிட்டத்தட்ட எழுபதாவது நாள் எண்பதாவது நாளில் மூணு நாமினேஷன் அஞ்சு நாமினேஷன்லாம் வந்திருக்கு. ஆனால் ஆரம்பித்த மூணாவது வாரத்திலே இது வந்து சரித்திர ரெக்கார்டு இந்த சீசன் பொறுத்த வரைக்கும். சரியா? எட்டு பேர் அப்படிதான் வரும், எட்டு ஒம்பது பத்துன்னு வரும். இங்கே அஞ்சு பேர் வந்தது பெரிய விஷயம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை தூக்கிட்டு ஓடுறது, அது கலையரசன் துண்டு வீடி, அதை விடுங்க, அது ஒன்றும் பண்ணல இந்த வீட்டில் அப்படின்றத தூக்கி போட்டாங்க. மற்றபடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நீங்கள் யோசிச்சாலும் இத்தனை பேர் வரணும். ஸோ எத்தனை பேர் வந்திருக்காங்க? கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் வந்திருக்காங்க நாமினேஷன்ஸில். இதுதான் நாமினேஷன். இப்போ தெரியும் ஓ ஓட் பேங்க் யார் இருக்குன்ட்டு. ஏன்னா கனி, சுபிக்ஷா அண்ட் அரோரா மூணு பேருக்கும் அந்த அளவுக்கு நாமினேஷன் வந்ததால ஓட் பேங்க் இருக்காது. பட் திவாகரா, பார்வதியா, சபரியா, பியானாவா, எஃப்ஜேவா, ரம்யாவா, துசாரா, பிக்கல்ஸ் விக்ரமா, கெமியா, வினோதா, பிரவீன் ராஜா, கமருதீனா, இந்த பன்னெண்டு பேரில் அப்படி ஓட்டிங் வரும் பொழுது யாருக்கு அதிக வாக்குகள், டைட்டில் வின்னர் கிட்டத்தட்ட வந்து உறுதியாயிரும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இந்த நாமினேஷன்ஸில். ஏன்னா இவ்வளோ பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. இப்போ எப்படி குத்திருப்பாங்க அப்படிங்கிறது சின்ன ஒரு விளையாட்டு தான். இப்போ என்னன்னா, நீங்கள் எஃப்ஜே, ரம்யா, துஷாரு எல்லாருமே வந்திருக்காங்க பாருங்க. இப்போ அப்போ நீங்கள் என்னதான் வந்து ரெண்டு ரெண்டாக குத்துனாலும், இப்போ திவாகர் பார்வதி ஆப்போசிட்டில் இருக்காங்க, ரெண்டு ரெண்டு குத்துனாலும் ரெண்டு ரெண்டு பேர் தான் வர முடியும். கரெக்டாக? இப்போ திவாகர் ரம்யா, பார்வதி ரம்யா குத்துனா தான் ரம்யா உள்ளே வர முடியும். அப்போ அதோட முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி எஃப்ஜே ரெண்டு பேர் குத்துனா தான் எஃப்ஜே வர முடியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது குரூப்பிசம் நடக்கலை அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது இந்த வாரம் நாமினேஷனில். அதாவது சபரி வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா நாமினேட் பண்ணியிருக்கலாம், எஃப்ஜே வந்து சபரி நாமினேட் பண்ணியிருக்கலாம், வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா நாமினேட் பண்ணியிருக்கலாம், வினோத் வந்து பார்த்தீங்கன்னா சபரி நாமினேட் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி நான் சொல்கிறேன். விக்கல் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா வியானா நாமினேட் பண்ணியிருக்கலாம். I'm telling at you as an example. So இந்த மாதிரி பெர்முடேஷன்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸில் நீங்கள் கிளறி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் நாமினேஷன்ஸ் வந்து இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்கானுங்க. I love it. இந்த season is back to rhythm அப்படிங்கிறது தான். ஒன்றுமே இல்லாமல் இருந்தது ரீன் பிளேனா, இப்போ வந்து அப்படியே ரிதம் போடுது சீசன். ஏன்னா இவ்வளோ நாமினேஷன்ஸ் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இதுலேயும் அரோரா எப்படி மிஸ் ஆனா அப்படிங்கிறது தெரில. அவன் அரோரா மறந்தாங்க போல, எல்லாத்தையும் அடிக்கிற ஒரு வேகையில் வேகத்தில் அரோரா மறந்துட்டாங்க அந்த டம்மி பீஸை. துஷாரில் உள்ள வந்துட்டான் பாருங்க. ஸோ இந்த வாரம் யார் வெளியே போவா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு, துஷார் தான். வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸ் முத வாரங்கிறதுக்காக அவங்க வரல உள்ள. அது மட்டும் இல்லாமல் ரம்யா இருக்காங்கல்ல, சரி ரம்யா இல்லை திவ்யா இருக்காங்கல்ல, அவங்க தான் புது கேப்டன் ஆயிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. என்ன சொல்றேன்றீங்களா? ஆமாங்க, புது கேப்டன் திவ்யா. வைல்டு கார்டுக்கு வந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா முத வாரம் பண்ணியிருப்ப அப்படிதான் இருக்கும், வரமாட்டாங்க அப்படிங்கிறது. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணது. பட் அவங்களுக்கு அந்த சொகுசு கிடையாது. நார்மலாக வந்த கஸ்டமர்ஸ் முத வாரமே வந்து நாமினேட்ல வந்துருவாங்க. பட் இவங்களுக்கு அந்த இது இருக்குது அப்படிங்கிறது. பட் இந்த சீசனில் அது இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா எனக்கு கேள்விப்பட்ட வரைக்கும் பன்னெண்டு பேர் NOMINATION, சரியா? ப்ளஸ் வைல்டு கார்டில் இருக்கணும் நாமினேட் ஆனாங்களாங்கிறது தெரியல. ஸோ அப்படி பார்த்தாலும் பதினஞ்சு பேர் வைங்களேன். அமித் பார்கவ், அப்புறம் வந்து திவ்யா கணேஷ் மற்றும் திவ்யா கணேஷ் தான் கேப்டன் ஆயிட்டாங்களோ, அமித் பார்கவ், பிரஜின் மற்றும் சாண்ட்ரா. அது வந்து ஒரு கண்டஸ்டன்ட் தான் கணக்குன்றாங்க. அது நீங்கள் இப்போ தெளிவாக பார்க்கணும். ஒரு கண்டஸ்டண்ட்டா பிரஜின் ரெண்டு கண்டஸ்டண்ட்டா? ஏன்னா மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதில் நூரா அப்படின்னு சொல்லி ரெண்டு கண்டஸ்டன்ட்டு ஒரே கண்டஸ்டண்ட்டாக தான் விளையாண்டாங்க. அவங்க நாமினேட் பண்ணால் ஒன்று தான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் ஒரு மூணு வாரம் அப்புறம் தான் பிரேக் ஆகி அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக போனாங்க. ஸோ அந்த மாதிரி பிரஜின் சாண்ட்ராவை இங்கேயும் அனுப்பியிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உடனே நிறைய அறிவு ஜீவிகள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் முதல் கப்புள் உள்ளே வர்றது இவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரே கண்டஸ்டண்ட்டாக. இல்லையே, தாடி பாலாஜி நித்யா வந்தாங்களே. மொத்தம் தாடி பாலாஜி நித்யா கப்புளாவே வரல, அவங்க வந்து தனித்தனியாக சண்டை போட்டு தான் வந்தாங்க, சரியா? அதுக்கடுத்து டைவர்ஸ் வந்து வாங்கினாங்க அவங்க. சரி உள்ளே வந்து ஏதாவது பேட்சப் பண்ணலாம்னு சொல்லி விஜய் டிவி பிளான் பண்ணாங்க. பட் அது நடக்கலை. அதனால அவங்க வந்து வெளியே போனாங்க, சரியா? எங்களுக்கும் தெரியும், பிக் பாஸ் நாங்களும் பார்க்குறோம், தாடி பாலாஜி வந்திருக்காங்கன்றது தெரியும். ஆனால் அவங்க கப்பலாக வரல. இங்கே அப்படி கிடையாது. இவங்க வந்து இப்போ கரண்ட்டில் இப்போ அவங்க போயிட்டு இருக்கு, ரெண்டு பேபிஸ் இருக்காங்க, கையில் வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. So they are in very much control, அவங்களுக்குள்ளே தான் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறது, வேறு லெவல் தான். ஸோ NOMINATION லிஸ்ட் எப்படி இருக்குது, பக்காவாக இருக்கா? சரி, சுபிக்ஷா ஓகே ரைட். ஆனால் சுபிக்ஷா கூட வரணுங்க. சும்மா இப்படி தப்பிக்கிறது வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது உள்ள அவங்க பண்ணுறது. சுபிக்ஷா எதுவுமே பண்ணாமல் அப்படியே ஓபி அடிச்சுட்டு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ அதனால் டாஸ்க்காச்சும் ஒழுங்காக பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அரோரா சுத்த வேஸ்ட்டு. ஆக்சுவலாக ஹெல்மெட் ஆக வேண்டியது இந்த வாரம் அவங்க தான். பட் அதோட பெரிய மிச்சர் வந்து துஷார். அரோராச்சும் என்னத்தையாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டுன்னு போயிட்டு வரப்ப கமருதீனை கடிக்கிறது இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்கா. பட் துஷார் என்ன பண்ணுறான்? ஒன்றும் பண்ணுறது இல்லை. அதனால துஷார் தான் இந்த வாரம் வெளியேறுவதற்கு மிக அதிக ஒரு சான்ஸ் இருக்குது. துஷார் அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, இந்த ரெண்டு பேர் தான். எஃப்ஜே கூட எனக்கு தெரிஞ்சு காப்பாற்றிடுவாங்க. திவாகர் பா ஓட்டு இருக்குது, பார்வதி இருக்குது, சபரி இருக்குது, வியானாக்கு இருக்கும். எஃப்ஜே டேஞ்சரு, ரம்யா ஓகே ஓட்டு இருக்கும், துஷார் டேஞ்சரு. துஷார் எஃப்ஜே இவங்க ரெண்டு பேர் தான். விக்கல்ஸ் கூட ஓகே. கெமி கெமி கூட ஒரு டவுட் இருக்குது எனக்கு. மூணு கெமி, துஷார், எஃப்ஜே. வினோத்துக்கு இருக்கும், பிரவீனுக்கு இருக்கும், கமருதீனுக்கு இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த மூன்று பேரில் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறுவார்கள். யாருன்னா கெமி, எஃப்ஜே மற்றும் துஷார். ஸோ சுபிக்ஷா, அரோரா, கனியை தவிர மிச்சம் எல்லாருமே நாமினேஷன்ஸ்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, சூப்பர் டீலக்ஸ் டீலக்ஸ் அப்படிங்கிறப்ப யார் மாற போகிறா? அது ஒரு டாஸ்க் வைப்பாங்க, அதுக்கு தான் மாறணும். இப்போ மாற மாட்டாங்க, கரெக்டாக? அதில் யார் யார் மாற போகிறாங்க? ஏன்னா கனி எல்லாம் சூப்பர் டீலக்ஸில் இருக்காங்க, சபரி எல்லாம் இருக்காங்க. இப்போ ஒயில் கார்டு வர்றவங்க பிக் பாஸில் ஒரு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் போவாங்க, வாய்ப்பு இருக்குது. அங்கேருந்து ஒரு ரெண்டு பேர் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேபி ஒயில்டு கார்டு உள்ளே போயிட்டு சூப்பர் டீலக்ஸில் இருக்கவங்க பிக் பாஸ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த ஸ்வாப் இன்னும் என்னன்னு தெரியல. அதை பற்றி தகவல் நமக்கு வந்து உடனே உடனே வந்துடும். அதை பற்றி நான் அப்டேட்ஸ் வந்து மேபி நான் காலில் தரேன். அதே மாதிரி பிக் பாஸ் வந்து ஹோட்டலாக மாறுகிறது. Task, weekly task, hotel task. Okay, so உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.